உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நாத்திகர்கள் இஸ்லாத்திற்கு வருவதையும் கிறிஸ்தவர்கள் வருவதையும் இந்துக்கள் வருவதையும் ஏன் மதகுருக்கள் வருவதையும் கூட நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரியை நீங்கள் இதுவரை கேட்டிருக்கவே முடியாது.
அஷ்ஹது அஷ்ஹது அல்லாஹ் அல்லா இலாஹ இல்லல்லாஹ்.
ஆமா, என் கண்களையே என்னால் நம்ப முடியவில்லை. நாம் இதற்கு முன்னர் ஹிலாரியன் ஹீகி, விளாடிமிர் உர்கிமா போன்ற கிறிஸ்தவ மதகுருக்கள் இஸ்லாத்தை ஏற்பதை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இது அதை விட பல மடங்கு பிரம்மாண்டமானது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடம் ஏதோ ஒரு மஸ்ஜிதோ அல்லது ஒரு ஸ்கூலோ கிடையாது. இது ஒரு சர்ச். இந்த இடத்தில் நின்று கொண்டிருப்பவர் தான் அதனுடைய ஃபாதர். அவருடைய பெயர் ஆப்ரஹாம் ரிச்மோண்ட். அப்படியென்றால் ஒரு முழு சர்ச்சுமே இஸ்லாத்தை ஏற்றதா? இவர்கள் இந்த இடத்திற்கு எப்படி வந்தார்கள்? யார் இந்த ஆப்ரஹாம் ரிச்மாண்ட்?
يهدي الله لنوره من يشاء.
இந்த ஆப்ரஹாம் ரிச்மண்ட் பதினைந்து வருடங்களாக கிறிஸ்தவத்திற்காக பணியாற்றியவர். ஏதோ ஒரு பெயர் தெரியாத ஒரு பாதிரியார் கிடையாது. சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கொரிந்தியன் சர்ச்சின் சபை தலைவராக பதினைந்து வருடங்கள் பணியாற்றியவர். இவருடைய இந்த சர்ச்சை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் பின்பற்றுகிறார்கள், அதன் கீழே இருக்கிறார்கள். அவரிடம் நீங்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றீர்கள் என்று கேட்கப்பட்ட போது அவர் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில அற்புதங்களை கூறி காட்டினார். அதிலொன்று அவருக்கு வந்த ஒரு கனவு. அவருடைய கனவிலே யாரோ ஒருவர் ஒரு புனிதமான குரலில் அவரையும் அவரை பின்பற்றக்கூடியவர்களையும் இஸ்லாத்தின்பால் அழைத்ததாக அவர் ஒரு அரபிக் மீடியாக்கு தெரிவித்தார். நான் பதினைந்து வருடங்களாக ஒரு கிறிஸ்தவ மதகுருவாக பணியாற்றி கொண்டிருந்தேன். சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கொரிந்தியன் சர்ச்சின் சபை தலைவராக இருந்து கொண்டிருக்கிறேன். அதை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் பின்பற்றுகிறார்கள். அது எதுவரை என்றால் நான் ஒரு கனவு காணும் வரையும்தான். நான் ஒரு குரலை கேட்டேன். உன்னை பின்பற்றுபவர்களிடம் கூறு, அவர்களை முஸ்லிம்களின் ஆடையை அணியச் சொல்லு. நான் சொன்னேன், நடக்காது. முஸ்லிமா முஸ்லிமா? பிறகு நான் சொன்னேன், ஆ, இது ஏதோ ஒரு கனவு. ஆனால் அது மறுபடியும் வந்தது, மறுபடியும் வந்தது. அது கடைசியாக வந்தபோது அந்த குரல் கடுமையாக இருந்தது. உன்னை பின்பற்றுபவர்களிடம் சொல்லு. எனவே நான் என்னுடைய சபைக்கு சென்று சொன்னேன், நான் மக்களிடம் போய் மக்களிடம் இதை சொல்லப் போகிறேன், அவர்களிடம் நம்பிக்கையை சொல்லப் போகிறேன். எனவே அவர்களிடம் சென்று நான் சொன்னேன், உங்களுக்கு தெரியுமா இறைவன் எனக்கு இதை எவ்வளவு லேசாக ஆக்கினான் என்று. அவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். அனைவரும்.
எனவே அடுத்த மீட்டிங் வந்தபோது அடுத்த காங்கிரிகேஷன் சபையில் எல்லோரும் அதை அணிந்திருந்தார்கள், வெள்ளை குர்தாக்களை. அவர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மூன்று மாதங்களுக்கு முன்னர் இந்த ஷஹாதாவை என்னுடைய சர்ச்சிலேயே செய்தேன். என்ன சொல்லப்படுகிறதோ அதற்கு அவர்கள் ஆதரவளித்தார்கள். அவர்களும் சேர்ந்து சொன்னார்கள். அந்த ஆயிரம் குரல்களும் ஒரே ஒருவன் தான் என்று சொன்னது.
Ashhadu Ashhadu Allah Allah ilaha ilaha illallah illallah wa ashhadu anna Muhammadan Rasulullah.
وأشهد أن محمدا رسول الله.
Rasulullah. I bear witness none worthy of worship
நான் சாட்சி கூறுகிறேன், வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் இல்லை அல்லாவை தவிர.
except Allah. Muhammad is his final messenger.
Muhammad அவனுடைய இறுதி தூதராவார்.
Allahu Akbar.
Allahu Akbar.
ஒரு சர்ச்சில் இருந்து கொண்டு அந்த சர்ச்சினுடைய ஃபாதரும் அவரை பின்பற்றுகிற ஆயிரக்கணக்கான மக்களும் இஸ்லாத்தில் நுழையும் போது சொல்லப்படுகின்ற வார்த்தையான அந்த சஹாதாவை சொல்லிக்கொண்டு முஸ்லிம்களாகிறார்கள் என்றால் இவர்கள் ஏன் இதை செய்தார்கள்? சில கிறிஸ்தவர்கள் சொல்வார்கள், இவர்கள் முட்டாள்கள், ஒன்றும் தெரியாதவர்கள், ஒன்றும் புரியாதவர்கள், பைபிளையே திறந்து பார்க்காத கத்தோலிக்கர்கள், ஒன்றுமே புரியாத புரோட்டஸ்டன்கள், இப்படி என்று பல காரணங்களை சொல்லலாம். ஆனால் மிக சிம்பிளான மிக எளிமையான விளக்கம் என்னவென்று தெரியுமா? இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். அவர்கள் எந்த ஒரே ஒரு இறைவனை வணங்கினார்களோ அந்த ஆபிரகாமுடைய அந்த ஒரே ஒரு இறைவனைத்தான் இவர்கள் தூய்மையான முறையில் ஏற்றுக்கொண்டார்கள். இறைவன் மூவரில் ஒருவன் அல்ல, அவனுக்கு யாரும் நிகராக முடியாது, அவன் ஒரே ஒருவன் தான் என்று ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து அவர்கள் மலையின் மீது ஏறி இரவு முழுவதும் யாரை வணங்கினார்கள் என்றும் ஒரே ஒரு இறைவன் நீதான் என்று யாரை பார்த்து கூறினார்கள் என்பதையும் இவர்கள் புரிந்து கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து இறைவன் அல்ல, முகமது நபி அவர்களைப் போல இவரும் இறைவனின் ஒரு தூதர் என்பதை விளங்கிக் கொண்டார்கள். நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம். முஸ்லிம் சகோதரர்கள் வருவதை அவர்கள் பார்த்தார்கள். நான் சொன்னேன், நான் உங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறேன். நான் என்னுடைய கனவில் கண்டேன் நீங்கள் வருவதைப் போல.
That you'll, you'll come here.
இது மூன்று மாதங்களுக்கு முன்னர் நடந்தது. இந்த செய்திகள் இணையத்தில் பிரபலமான போது சவுதி அரசு கிங் சல்மான் பின் அப்துல் அசீஸே இவருக்கு ஹஜ் செய்வதற்கான அழைப்பை விடுத்தார். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது ஆப்ரஹாம் ரிச்மண்ட் என்ற தன்னுடைய பெயரை இப்ராஹிம் என்று மாற்றிக்கொண்டார். நான் ஹஜ்ஜிக்கு போகப் போகிறேன் என்று அவர்கள் என்னிடம் சொன்னபோது நான் சொன்னேன், வேண்டாம். நானா? நான் எப்படி அங்கே போக முடியும்? நான் போக மாட்டேன். எனவே ஒரு நாள் அவர்கள் வந்து சொன்னார்கள், கிளம்புங்கள். நான் சொன்னேன், எங்கே? நீங்க என்ன காமெடி பண்றீங்களா? இது எப்படி நடக்க முடியும்? இது சாத்தியமே இல்லை.
முகம்மது அவர்களின் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த இடத்தில் அவர் நடந்தபோது தனியாகச் சென்றார். நான் அவருடைய பாதையை பின்பற்றிச் செல்வேன். நான் நம்புகிறேன், இந்த பாதையில் நான் செல்வதன் வழியாக பல லட்சக்கணக்கான என்னுடைய சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள மக்கள் பின்தொடர்வார்கள். சகோதரர் இப்ராஹிம் ஹஜ்ஜி செய்ய சவுதிக்கு வந்தபோது இன்னும் ஒரு ஊடகத்திற்கும் ஒரு இன்டர்வியூ வழங்கினார். அதில் அவர் தான் ஏன் இஸ்லாத்தை ஏற்றேன் என்பதற்கு இன்னும் அதிகமான தகவல்களை கூறினார். என்ன நடந்தது கொஞ்சம் விளக்க முடியுமா? நான் ஒரு முறை நித்திரையிலிருந்து விழித்தவுடன் என்னுடைய போனை எடுத்து பார்த்தேன். அதிலே காபாவினுடைய படம் எப்படியோ வந்திருந்தது. அந்த என்னுடைய போனிலே யாரோ ஒருவர் இப்படி அழைப்பது போல என்னை நோக்கி பாடினார்.
Ashhadu an la illallah.
அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள்? நான் அழுதேன். ஏன்? எனக்கு தெரியல. நீங்கள் ஏன் அழுதீர்கள்? எனக்கு தெரியல. அது எனக்குள்ள ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அதுதான் அந்த மாற்றம். நான் அழுது கொண்டிருந்தேன். நான் நடுங்கிக் கொண்டிருந்தேன். நான் சொன்னேன், இதுதான் சத்தியம். நான் போயே ஆக வேண்டும். என் மக்கள் என்னோடு வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, நான் போயே ஆக வேண்டும். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். எனக்கு தெரியும் நான் தவறான பாதையில் இருந்தேன் என்று எனக்கு ஏற்கனவே தெரியும். நான் இருந்த வழி சத்தியமல்ல. நாங்கள் செய்த ஒவ்வொரு செயல்களுக்கும் பைபிளுக்கும் எந்த ஒரு விதமான தொடர்பும் இருக்கவில்லை. எனவே நான் சொன்னேன், அவ்வளவுதான். என்ன நடந்தாலும் சரி, நான் மரணித்தாலும் சரியே.
I'm taking it. I'm going to be a Muslim. No matter who hates me, no matter who turns against me.
எனவே நான் என்னுடைய சஹாதாவை சொன்ன நாளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருந்தேன்.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله.
உங்களுக்கு பிறகு உங்களால் எத்தனை பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்? அது அது அதிகமான மக்கள், ரொம்ப அதிகமான மக்கள் அதிகமாக மாறினார்களா? என்னால் எத்தனை பேர் என்பதை எண்ண முடியவில்லை, அவ்வளவு அதிகமானவர்கள். நீங்கள் முஸ்லீமான போது ஒரு முஸ்லீமாக நீங்கள் எதை அதிகமாக விரும்பினீர்கள்? ஒரு முஸ்லீமாக இஸ்லாத்தில் எதை விரும்பினீர்கள்? வரவேற்பு, அரவணைப்பு, அமைதி, சத்தியம். நான் அதற்கு பிறகுதான் சிந்தித்தேன், நான் அவ்வளவு காலமும் இருட்டில் தான் இருந்திருக்கிறேன் என்று.
நான் சத்தியத்தை உணர்ந்து கொண்டேன். இந்த இந்த இஸ்லாம் ஒரு சத்திய மார்க்கம், ஒரு வெளிச்சம், அதுதான் உண்மை. உங்களால் சத்தியத்தை மறுக்க முடியாது, அதுதான் சத்தியம். சகோதரர் இப்ராஹிமுக்கு அவர் கூறியதைப் போல ஆரம்பத்திலிருந்தே கிறிஸ்தவத்திலும் பைபிளிலும் பல சந்தேகங்கள் இருந்து கொண்டே இருந்தது. காலம் போக போக அவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டிருந்தது. பைபிளில் உள்ளவற்றை பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் பின்பற்றுவது கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் ஒருவன் தான், அவன் ஒருவனையே வணங்க வேண்டும் என்று பைபிள் கூறியிருந்தும் கடவுள் மூவர், அந்த மூவரும் சேர்ந்து ஒருவர் என்ற இந்த திருத்துவத்தை பைபிளினுள் புகுத்தி அதன் கடவுள் கோட்பாட்டையே சீரழித்து விட்டார்கள். இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். அவர்கள் கூறிய கடவுள் கோட்பாடும் பழைய ஏற்பாட்டில் கூறப்படுகின்ற கடவுள் கோட்பாடும் இன்றைய உலகில் கிறிஸ்தவர்கள் கூறுகின்ற இந்த ட்ரினிட்டி கடவுள் கோட்பாடும் ஒன்றுக்கொன்று முழுவதுமாக மோதும். இப்படிப்பட்ட பல சந்தேகங்களினால் ஆட்கொள்ளப்பட்ட சகோதரர் இப்ராஹிம் பைபிளையே அவர் ஆராய்ந்தார். அப்பொழுதுதான் அவர் புரிந்து கொண்டார், பைபிளுக்கும் இன்றைய கிறிஸ்தவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அது ஒன்று சொல்கிறது, இவர்கள் ஒன்று செய்கிறார்கள் என்று அவர் புரிந்து கொண்டார். எனவே சத்தியத்தை தேடத் தொடங்கிய சகோதரர் இப்ராஹிமுக்கு இறைவன் தன்னுடைய அத்தாட்சிகளை ஒவ்வொன்றாக காட்ட ஆரம்பித்தான். அவருடைய ஸ்மார்ட் போனில் அவர் கண்ட காட்சிகளைப் போல இறுதியாக அவருடைய கடைசி அத்தாட்சி அவருக்கு கனவு வடிவில் வந்தது. அதிலிருந்து அவர் மொத்தமாகவே இஸ்லாத்தை ஏற்று தன்னுடைய வாழ்க்கையின் வழியாக இஸ்லாத்தை மாற்றிக்கொண்டார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இறைவன் அத்தாட்சிகளை கொடுக்கிறான். சகோதரர் இப்ராஹிமுக்கு இறைவன் கனவு வடிவில் கொடுத்தான். சகோதரர் விளாடிமிர் ஊர்கிமாவுக்கு அவருக்கு அருகாமையில் இருந்த பெண் இஸ்லாத்தை தழுவியதன் மூலம் கொடுத்தான். மதகுரு ஹிலாரியன் ஹீகிக்கு இஸ்லாத்தை எதிர்ப்பவர்களால் கொடுத்தான். இன்னும் அதிகமானவர்களுக்கு அல் குர்ஆனின் மூலம் கொடுக்கிறான். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோவின் மூலமே கொடுக்கிறான். நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? சற்று சிந்தனை செய்யுங்கள். பதினைந்து வருடங்கள் ஒரு சர்ச்சிலே பணியாற்றிய ஒரு பாதிரியார், அந்த சர்ச்சுக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் அந்த சர்ச்சை பின்பற்றுகிறார்கள். அவருக்கு மரியாதையும் பணமும் புகழும் அனைத்துமே இருந்திருக்கும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அவர் இஸ்லாத்தையே தேர்ந்தெடுக்கிறார். அவர் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்திருப்பார். அவர் கூறிய விஷயங்களை நீங்கள் கவனித்திருந்தீர்கள் என்றால் அவர் தன்னுடைய உயிரையும் துறக்க தயாராகிவிட்டார். என்னை யார் வெறுத்தாலும் சரி, வெறுக்காவிட்டாலும் சரி, என்னுடைய மக்கள் என்னுடன் வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, நான் இஸ்லாத்தை ஏற்கவே போகிறேன் என்பதில் அவர் உறுதியாக இருக்கின்றார். இந்த உறுதி எல்லாவற்றையும் துறக்கும் மனநிலை அவருக்கு எப்படி வந்தது? ஒரு மனிதன் சத்தியத்தை சிந்தித்து உணரும் போது அது பணத்தை விட, செல்வாக்கை விட, மரியாதையை விட, புகழை விட, பெருமையை விட, அனைவற்றையும் விட அதி முக்கியமான ஒன்றாக மாறிவிடுகிறது. நீங்கள் நினைக்கிறீர்களா, இது ஏதோ ஒரு சர்ச் தானே, இது எதர்ச்சியாக நடந்திருக்கிறது, அல்லது இவரை விலைக்கு வாங்கியிருப்பார்கள், இதற்கு முன்னர் இப்படி ஒன்று நடக்கவும் இல்லை, இதற்கு பிறகு இப்படி ஒன்று நடக்கப் போவதும் இல்லை என்றா நீங்கள் நினைக்கிறீர்கள்? அப்படி நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் தான் அறியாமையில் இருக்கிறீர்கள். பிலிப்பைனில் ரெக்கார்ட் செய்யப்பட்ட இந்த வீடியோவை பாருங்கள்.
At ako'y sumasaksi na si Muhammad Ay sugo, propeta ng Allah. At ako'y sumasaksi na si Jesus, anak ni Maria, ay sugo, propeta ng Allah. Allahu Akbar.
இந்த வீடியோவில் ஐஆர்ஏ என்ற பிரபலமான இஸ்லாமிய தாவா அமைப்பு பிலிப்பைனில் உள்ள கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் இஸ்லாத்தை ஏற்பதற்காக அவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். அதுவும் சர்ச்சினுள் தான் நடக்கிறது. முழு சர்ச்சும் அங்கே இஸ்லாத்தை தழுவுகிறது. இது ஏதோ பிலிப்பைனிலும் சவுத் ஆப்பிரிக்காவில் மட்டும் நடப்பதல்ல. இந்த முழு உலகத்திலும் வேகமாக வளர்ச்சியடையும் மார்க்கம் இஸ்லாம் தான். குறிப்பாக மேற்குலகத்தில் இஸ்லாம் மிக விரைவாக வளர்ச்சியடைந்து கொண்டு வருகிறது. மீடியாக்களில் வேகமாக பரவியதால் தான் இந்த இரண்டும் நமக்கு தெரிகிறது என்றால் நமக்கு தெரியாமல் இன்னும் எத்தனை நிகழ்வுகள் இதை போல் நடந்திருக்கும். இன்டர்நெட்டில் பல ஆர்டிக்கல்கள் கூறுகிறது, யூரோப்பில் ஆயிரக்கணக்கான சர்ச்கள் பள்ளிகளாகவும் கிளப்புகளாகவும் பார்களாகவும் ஏன் சரக்கு கிடங்குகளாகவும் மாற்றப்பட்டு கொண்டு வருகிறது. அது ஏனென்றால் அந்த சர்ச்சுக்கு சென்று வணங்கக்கூடியவர்கள் யாருமே இல்லை என்கிறார்கள் மீடியாக்கள். இதை நாங்கள் ஏதோ உங்களை காயப்படுத்துவதற்காக சொல்லவில்லை, நீங்கள் ஓரளவுக்காவது சிந்திக்க வேண்டும் என்பதற்காகவே தான் சொல்கிறோம். இவைகள் அனைத்துமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த விடயங்கள் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாம் இரவு பகல் படும் எல்லா இடங்களிலும் அடையும். அல்லாஹ் ஒவ்வொரு வீட்டையும் ஒவ்வொரு குடிசையையும் விட்டு வைக்க மாட்டான் அதில் இஸ்லாம் நுழையாதவரை. அவன் இஸ்லாத்தை கொண்டு கண்ணியமிக்கவர்களை கண்ணியப்படுத்துவான், இழிவானவர்களை அவ நம்பிக்கையை கொண்டு இழிவுபடுத்துவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு புதிதாக ஒரு மார்க்கத்தை கொண்டு வரவில்லை. ஆதாம், நோவா, ஆபிரகாம், மோசஸ், ஜீசஸ் என்ற இறை தூதர்களின் பட்டியலில் இறுதியாக வந்தவர்கள்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இது கொஞ்சம் வேடிக்கையாக இல்லையா? யூதர்கள் இயேசு கிறிஸ்து அவர்களை ஒரு இறை தூதராக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் கிறிஸ்தவத்தையும் ஒரு சரியான சத்தியமாக பார்க்கவில்லை. அதற்கு காரணம் சொல்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் ஒரு மனிதனை, இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், ஒரு மனிதனை கடவுளாக்கி அவரை வணங்குகிறார்கள் என்கிறார்கள். ஆனால் மறுபக்கத்தில் கிறிஸ்தவர்கள் யூதர்களுடைய பழைய ஏற்பாட்டை சேர்த்து கொண்டு நாங்கள் அனைவரும் கிறிஸ்தவர்கள் தான் என்கிறார்கள். ஆனால் வேடிக்கை என்னவென்றால், இந்த கிறிஸ்தவர்களே எப்படி யூதர்கள் இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் அவர்கள் ஒரு இறைவனின் தூதர் என்பதை மறுத்தார்களோ, அதே போல கிறிஸ்தவர்கள் இறுதி தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்பதை ஏற்க மறுக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் மட்டுமே தான் அனைத்து இறை தூதர்களையும் ஏற்றுக்கொண்டு அனைத்து இறை வேதங்களையும் ஏற்றுக்கொண்டு இவைகள் எல்லாமே இறைவனுடைய வேதங்கள் தான், நாம் எல்லோருமே முஸ்லிம்கள் தான், அதாவது இறைவனுக்கு அடிபணிந்தவர்கள் தான் என்கிறது. ஆனால் இதை யூதர்களும் கிறிஸ்தவர்களும் ஏற்க மறுக்கிறார்கள். இதை நினைத்து சிரிப்பதா அல்லது அழுவதா என்றே தெரியவில்லை. எது எப்படி இருந்தாலும் அல்லாஹ் அஸ்ஸவஜல் அல் குர்ஆனில் கூறுவதைப் போல சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, நிச்சயமாக அசத்தியம் அழிந்து போவதேயாகும்.
நான் சந்தோஷப்படுகிறேன். ஹஜ்ஜை நிறைவேற்றுவதை எண்ணி நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் அதிர்ஷ்டக்காரன். நான் உயிரோடு இருக்கும் போதே இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. மரணித்து விட்டால் யாருக்கும் எந்த வாய்ப்பும் இல்லை. யாருக்கும் எந்த வாய்ப்பும் இல்லை. சிந்திப்போம்.
Let his light shine all over the world, and he forgives us all our sins.
அல் குர்ஆனை தமிழில் படித்து நீங்கள் ஆராய விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் செய்யுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். வஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.